ஒரு அழகான காட்டுல ஒரு ஆப்பிள் மரம் இருந்தது. அந்த ஆப்பிள் மரத்துல தான் ஒரு குட்டி குரங்கு வாழ்ந்து வந்துட்டு இருந்தது. அந்த ஆப்பிள் பழம் எல்லாம் பார்க்கவே ஆசையா இருக்கும். நல்ல சிகப்பு கலர்ல சாப்பிடணும் போல தூண்டிக்கிட்டே இருக்கும். தூரமா அத ஒரு முதல பார்த்துட்டு சாப்பிடணும் போல ஆசையா இருந்ததுன்னு அந்த குரங்கு கிட்ட கேட்டது. குரங்கும் தயக்கமே இல்லாம ஆப்பிள் பழங்களை பறிச்சு கொடுத்தது. முதலையோட மனைவிக்கும் அந்த குரங்கு ஆப்பிள்லாம் பறிச்சு கொடுத்தது. அந்த முதலையும் அந்த முதலையோட மனைவிக்கு கொண்டு போய் கொடுத்தது. அந்த முதலையோட மனைவி ஆப்பிள் பழங்க எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு, இந்த ஆப்பிளே இவ்வளோ டேஸ்டா இருக்கே, அப்போ இந்த ஆப்பிள் எல்லாம் சாப்பிடுற அந்த குரங்கோட இதயம் எவ்வளோ டேஸ்டா இருக்கும், எனக்கு அந்த குரங்கோட இதயத்தை சாப்பிடணும் ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த முதலையோட ஒய்ஃப் அந்த முதலை கிட்ட சொல்லுச்சு. முதல அப்படியெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி முதல்ல தயங்குச்சு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த குரங்கு கிட்ட அந்த முதல்ல போச்சு. முதல்ல போன உடனே குரங்க அதோட வீட்டுக்கு சாப்பிடுறதுக்காக அழைச்சிது. குரங்கும் தயக்கமே இல்லாம வரேன்னு சொல்லிட்டு முதலையோட முதுகுல உட்காந்துக்குச்சு. பாதி தூரம் கடந்தோடனே முதல்ல குரங்கு கிட்ட அதுவும் அதோட மனைவியும் போட்டிருக்க திட்டத்தை எல்லாத்தையும் குரங்கு கிட்ட சொல்லுச்சு. குரங்கு அப்பையும் நிதானமா யோசிச்சு எப்படியாவது இந்த முதலை கிட்ட இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி, முதல்ல முதல்ல நான் என்னோட இதயத்தை என்னோட மரத்துல வச்சுட்டு வந்துட்டேன், அதை போய் எடுத்துட்டு வந்தாதான் உன்னோட மனைவிக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. உடனே அந்த முதல்ல சரி ஓகே, நான் உன்னை வீட்டுல விடுறேன், நீ போய் அந்த இதயத்தை எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. உடனேவும் அந்த முதல்ல வீட்டுல கொண்டு போய் குரங்க விட்டுருச்சு. குரங்கு உடனே மேல மரத்துல ஏறி தாவிட்டு, ஏ முட்டாள் முதலையே அப்படின்னு சொல்லி அந்த முதலைய ஏமாத்திடுச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம நண்பர்களை தேர்வு செய்யறதுல கவனமா இருக்கணும். நம்மளோட நண்பர்களே கூட நமக்கு எதிரியா மாறலாம். ஏ கியூட்டிஸ், நான் சொல்ற கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம Mah Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.